அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தினமும் தவறாது இந்த பெயரை ஒருமுறையாவது கேட்டுவிடுகிறோம். ஏதாவது ஒரு அறிவிப்பை வெளியிட்டு சர்ச்சையை ஏற்படுத்திக் கொண்டேதான் இருக்கிறார். கடந்த சில நாட்களாகவே நோபல் பரிசு நோபல் பரிசு என கேட்டு வந்த நிலையில் இன்று அதற்கான தீர்வும் கிடைத்துள்ளது. ஆனால் இதனால் ட்ரம்ப் தான் கொதித்தெழுந்திருக்கிறார். என்ன ஆனது விரிவாக பார்க்கலாம். அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்றதிலிருந்தே பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறார். அதில் மிக முக்கியமானது கண்ணா பின்னாவென வரியை அள்ளி தெளிப்பதுதான். அமெரிக்கா விதித்துள்ள கண்மூடித்தனமான இறக்குமதி வரியால் மற்ற நாடுகள் அமெரிக்காவில் வர்த்தகம் செய்வதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. ஆனால் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வரி அமெரிக்காவிற்கு மிகவும் முக்கியமானது, பல ஆயிரம் கோடி டாலர்களை அள்ளி குவிப்பதோடு இது போர்களை நிறுத்தி அமைதியை நிலைநாட்டவும் உதவியாக இருக்கிறது என கூறி வந்தார். அத்தோடு நில்லாமல் வரிகளை வைத்தே உலகில் நிறுத்தவே முடியாது என நினைத்த 8 போர்களை நிறுத்தியதாகவும் அதற்காக தனக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வேண்டும் எனவும் கூறி வந்தார். குறிப்பாக India Pakistan, Cambodia Thailand, Kosovo Serbia, Israel Iran, Egypt Ethiopia, Armenia Azerbaijan, Congo Rwanda ஆகிய போர்களை தான் நிறுத்தியதாகவும் இது சில மாதங்களே நீடித்த போராயினும் மிக மோசமாக மாற இருந்தது. ஆனால் அப்போர்கள் தன் தலையீட்டால் தான் நின்றது எனவும் இதனால் உலகில் நிறுத்தவே முடியாது என எண்ணிய 7 போர்களை தான் நிறுத்திய காரணத்தால் தனக்கு நோபல் பரிசு கொடுக்க வேண்டும் எனவும் அவர் கூறி வந்தார். ஒரு முறை இருமுறை அல்ல, சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் அவர் இக்கருத்தை தொடர்ச்சியாக முன்வைத்து வந்தார். ஆனால் இதுகுறித்து கருத்து தெரிவித்திருந்த நார்வே நோபல் கமிட்டியின் செயலாளர் கிறிஸ்டியன் பெர்க் ஹார்ட்விகன், ஊடகங்களின் வெளிச்சம் அல்லது பொதுமக்களின் அழுத்தம் எங்கள் முடிவுகளை ஒருபோதும் பாதிக்காது. ஒவ்வொரு பரிந்துரையும் அதன் தனித்துவமான தகுதிகளின் அடிப்படையிலேயே பரிசீலிக்கப்படும். ஊடக வெளிச்சத்தை மட்டுமே கொண்ட நபர்களுக்கு அமைதிக்கான நோபல் பரிசு தர முடியாது என்று காட்டமாக பதிலளித்திருந்தார். ஆனாலும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இது எதையும் பொருட்படுத்தாமல் மீண்டும் மீண்டும் தனக்குத்தான் நோபல் பரிசு வேண்டும் என்று வெளிப்படையாக கோரி வந்தார். அமைதிக்கான நோபல் பரிசு அறிவிப்பு நாளான இன்று கூட இஸ்ரேல் காசா போர் நிறுத்த முதற்கட்ட ஒப்பந்தத்தை சுட்டிக்காட்டி தான் காசாவில் அமைதியை கொண்டு வந்ததாகவும் அமைதிக்கான நோபல் பரிசு தனக்கு வேண்டும் என்றும் பேசியிருந்தார். அது மட்டுமல்லாது ஒபாமாவையும் கடுமையாக விமர்சித்து பேசியிருந்தார். அதாவது ஒன்றும் செய்யாத ஒபாமாவிற்கு நோபல் பரிசு கொடுக்கப்பட்டது. அவர் அப்படி நோபல் பரிசு கிடைக்கும் அளவிற்கு என்ன செய்துவிட்டார்? நமது நாட்டை அழித்தார், அவ்வளவே. ஒபாமா ஒரு பரிசை பெற்றார், அவருக்கு அது என்னவென்று கூட தெரியாது. ஆனாலும் அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர்கள் அதை ஒபாமாவிற்கு எதுவும் செய்யாததற்காகத்தான் கொடுத்தார்கள் என்று கடுமையாக முன்னாள் அதிபர் ஒபாமாவை விமர்சித்திருந்தார்.
தொடர்ச்சியாக ட்ரம்ப் தனக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கொடுக்க வேண்டும் என கூறி வந்த நிலையில் இந்த ஆண்டு நோபல் பரிசின் மீதான எதிர்பார்ப்பு அதிகரித்திருந்தது. ஆனால் இன்று அமைதிக்கான நோபல் பரிசு வெனிசுலாவைச் சேர்ந்த மரியா கொரினா மச்சாடோ என்பவருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. வெனிசுலா மக்களின் ஜனநாயக உரிமைக்காக தொடர்ந்து போராடி அந்நாட்டில் சர்வாதிகாரம் மாறி ஜனநாயகம் வளர முக்கிய காரணமாக இருந்ததற்காக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மிகுந்த ஏமாற்றம் அடைந்துள்ளார். இந்நிலையில் ட்ரம்பிற்கு நோபல் பரிசு புறக்கணிக்கப்பட்டதை அடுத்து வெள்ளை மாளிகை நோபல் குழுவை கடுமையாக விமர்சித்துள்ளது. இதுகுறித்து வெள்ளை மாளிகை தகவல் தொடர்பு இயக்குநர் ஸ்டீவன் சியோங் எக்ஸ் வலைதள பக்கத்தில் ஒரு பதிவை இட்டுள்ளார். அதில், மீண்டும் ஒருமுறை நோபல் குழு அமைதிக்கு மேலாக அரசியலை முன்னிறுத்துகிறது என்பதை நிரூபித்துள்ளது. இது உலகளாவிய அமைதிக்கான உண்மையான உறுதிப்பாட்டை விட ஒரு சார்பாக செயல்படும் நோபல் கமிட்டியின் அரசியல் நோக்கத்தை பிரதிபலிக்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு ஜனாதிபதி ட்ரம்ப் உலகம் முழுவதும் அமைதி ஒப்பந்தங்களை இனியும் மேற்கொள்வார், போர்களை முடிவுக்கு கொண்டு வருவார், உயிர்களை காப்பாற்றுவார். அவருக்கு மனிதாபிமானமான இதயம் உள்ளது. மேலும் அவரது விருப்பத்தின் முழுமையான சக்தியால் மலைகளை நகர்த்தக்கூடிய அவரை போன்ற எவரும் ஒருபோதும் இருக்க மாட்டார்கள் என்று காட்டமாக குறிப்பிட்டிருக்கிறார். வெனிசுலாவை அமெரிக்காவோடு இணைக்க ட்ரம்ப் பெரிதும் முயன்று வந்த நிலையில் வெனிசுலாவிற்காக போராடிய பெண்மணிக்கு நோபல் பரிசு கிடைத்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இது தற்போது உலக அரங்கில் பேசுபொருளாக மாறியுள்ளது. இந்நிலையில் இது தொடர்பாக வரலாற்று பேராசிரியர் டெர்னர் டி சாமி புதிய தலைமுறைக்கு அளித்த பேட்டியில், அதிபராக ட்ரம்ப் பதவியேற்கும் முன்பே நோபல் பரிசுக்கான பெயர் இறுதி செய்யப்பட்டுவிட்டது. ஜனவரி மாதம் 20ஆம் தேதியே நோபல் பரிசுக்கான பரிந்துரை இறுதி செய்யப்பட்டது. அதன் பின்னர் தான் ட்ரம்ப் பதவியேற்பு நடந்தது. அதிபர் ட்ரம்ப் வெளிப்படையாக தனக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வேண்டும் என பேசி வந்ததால் மட்டுமே எதிர்பார்ப்பு இருந்தது. உலக தலைவர்கள் ட்ரம்புக்கு ஆதரவாக பேசுவார்கள். ஆனால் உரிய காலத்தில் பரிந்துரை செய்வதுதான் முக்கியம். அதனால் அடுத்த ஆண்டு ட்ரம்பின் பெயர் பரிந்துரை செய்வதன் அடிப்படையில் தான் இருக்கும் என பேசியுள்ளார்.
ஜனவரி 30, 2025 இதுக்கு வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. அதாவது வந்து இந்த ஆண்டுக்காக பரிந்துரைக்கப்படுகிறவருடைய பெயர்கள் வந்து இந்த ஆண்டு 2025 ஜனவரி 30ஓடைய இது முடிஞ்சிருச்சு. அதனால் வந்து அவர் வந்து ஜனவரி மாதம் தான் அவர் வந்து பதவி எடுக்கிறார். அந்த விதத்தில் வந்து அவரை நாமினேட் பண்ணுறதா இருந்தால் அடுத்த ஆண்டுக்கு தான் பண்ண முடியுமே ஒழிய இந்த ஆண்டுக்கு பண்ண முடியாது. ஏன்னா இந்த ஆண்டு ஜனவரி தான் அவர் பதவி எடுத்தார். இந்த ஆண்டில் வந்து அவருடைய பெயரை பரிந்துரைத்தது எல்லாமே எதற்காகனா ஒரு மாதிரி வந்து அவர் அமைதியை கொண்டு வந்திருக்கிறார் என்று அவருமே சொல்கின்றார். அவர் அமைதி என்று சொல்லக்கூடியதனால் ஏற்பட்ட அந்த மகிழ்ச்சியில் அந்த சந்தோஷத்தில் வந்து சில பேர் அவருடைய பெயரை பரிந்துரைத்திருக்கிறார்கள். அது மாதிரி தான் இதை நம்ம பார்க்கணுமே தவிர்த்து இது வந்து ஒரு பொது வெளியில் மக்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள், தலைவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள்.